கோச்சஸோட சேஞ்சஸ் வரும்போது அதோட இம்பாக்ட் நம்ம டீமுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்று, இந்த ஸ்டார்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்ச புரிஞ்ச ஒரு இந்தியன் கோச் இருந்தால் ஓகே, இவங்களுக்கு இது ஓகே, இவங்களுக்கு இந்த ப்ரிஃபரன்ஸ் சொல்லி பண்ணுவாங்க. இல்லை ஓகே, ஒரு ஒரு பத்து பதினோரு வருஷம் நமக்கு வந்து ஒரு ஐசிசி ட்ராஃபி வந்து இல்லை.
இல்லை
ஆஸ்திரேலியாவுக்கு இது நேஷனல் கேம், இங்கிலாந்துக்கு இது நேஷனல் கேம், நமக்கு இது கிடையவே கிடையாது.
கிடையாது.
சமீப காலத்தில் நிறைய இந்த கோச் சம்மந்தப்பட்ட கான்ட்ரவர்சியை பார்த்துருக்கோம். இவர் இப்படி வரல, அப்படி வரல, அப்படி அவருக்கு இவருக்கு சண்டையா, அடுத்த லெவல் வந்து தள்ள வைக்கிறதுக்கு வந்து ஒரு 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 கோச் நமக்கு வந்து தேவை. அந்த கோச்சோட ரிசல்ட்ஸ் தப்பாக கூட போகலாம், வரலாம், வரலாம். நம்ம கிரேக் சாப்பல் நம்ம சொல்லுவோம், கிரேக் சாப்பல் வந்து ரொம்ப மோசமான கோச்சுப்பா, இந்தியா வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சுப்பா. அந்த டேலண்ட்டை க்ரூம் பண்ணி ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் பரவாயில்ல சொல்லி பேக் பண்ணுற பிளேயர்ஸ் வேணும், ஒரு கோச்சிங் ஸ்டாஃப் வேணும். ராகுல் டிராவிட் அவர் ஒரு கான்ட்ரவர்சி இல்லாத ஒரு கிரிக்கெட் கரியர் இருந்த ஒரு மனுஷன். ஜூனோட வந்து த த லெஜெண்டரி வால் அவரோட வந்து இது முடியுது, அவரே கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. But world test championship loss ஆச்சு, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் நமக்கு வந்து இது லாஸ் ஆச்சு, ஹோம்லேயே world cup அதையும் நம்ம லாஸ் பண்ணோம். ஜூனியர் டீமை வந்து காமிச்ச சீனியர் டீம் வச்சு காட்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு பேர்லாம் வந்து விராட் கோலிக்கும் அனில் கும்ப்ளேக்கும் அந்த பிரச்சனை வந்தபோது ரொம்ப ஓல்ட் ஸ்கூல் டைப்பாக இருக்கிறாரு, ரொம்ப ரிஜிடாக இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி அனில் கும்ப்ளே பற்றி விராட் கோலி ஒரு கிறிஸ்டன் மாதிரி, ஒரு டங்கன் ஃபிளெச்சர் மாதிரி, இல்லை வந்து ஒரு ஜான் ரைட் மாதிரி அப்படி ஒரு என்விரான்மெண்ட் கொடுக்குற ஒரு கோச்சை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ம் ம்
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு ஒரு மைக் ஹெசன் மாதிரி, இல்லை ஒரு மஹேலா ஜெயவர்தனா மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக தாட் ப்ரோ மீன் தாட் ப்ராசஸோட கொடுத்து பண்ணுறதுல கூட வந்து கரெக்டாக இருக்கும். கேரி கிறிஸ்டன், நம்ம ஏன் கேரி கிறிஸ்டன் தனியாக சொல்கிறோம்னா அவர் கையில் பொறுப்பை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு யங் டீம் வெறும் மேனேஜர்ஸை வச்சு இப்போ எங்கள் டி டுவெண்ட்டி world cup ஜெயிச்சு வந்துருச்சு. கேரி கிறிஸ்டன் அப்ரோச்சை வந்து டீம் இந்தியா இப்போ இருக்க செலெக்ஷன் கமிட்டி ஃபாலோ பண்ணி அதே மாதிரி ஒரு ஒரு கோச்சை நம்ம சொன்ன மாதிரி மஹேலா ஜெயவர்தனா, ஒரு ஒரு ஸ்டீஃபன் ஃபிளமிங், மைக் ஹெசன் இந்த மாதிரி உள்ள கொண்டு வந்தாங்கன்னா கன்ஃபார்மாக நம்ம வந்து வேற கோச் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி ஒரு ஃபாரினர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல cricket Analysist VJ Sham தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
புதுசாக ஒரு சேஞ்சஸ் இருக்கு, அது ஸ்குவாட்ல சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தா ஸ்குவாடுக்கு மேலே இருக்கக்கூடிய கோச்சஸோட சேஞ்சஸ். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கோச்சஸோட சேஞ்சஸ் வரும்போது அதோட இம்பாக்ட் நம்ம டீமுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சி இப்போ நம்ம வந்து கடைசியாக ஒரு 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 பத்து பதினோரு வருஷம் நமக்கு வந்து ஒரு ஐசிசி ட்ராஃபி வந்து இல்லை.
இல்லை,
உலக cricket டுக்கே வந்து நம்ம தான் மேஜர் வந்து இந்த ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி, இல்லை வந்து நம்ம தான் வந்து அந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஹப்பு.
ரைட் ஆல் மாதிரி. ம்
cricket டோட cricket வந்து உலகத்தில் எவ்வளோ இருக்குன்னா அதோட இதயம் வந்து இந்தியா. அதுதான். ஏன்னா இங்கே இருக்க மாதிரி பிஸ்னஸ் மாடல் வேறு எதுவுமே கிடையாது. பிசிசிஐ தான் இன்னுமே அப்பர் ஹேண்டில் இருக்க போது வருது. அப்படி இருக்க ஒரு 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 போர்டு வந்து ஒரு கப்பு இல்லாமல் இருக்கிறது, போகிறது வர்றதுங்கிறது அந்த கேம் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை கேமுக்கு அந்த ஸ்பான்சர் வர்றதுக்கோ அந்த கேமுக்கு வந்து பேர் என்ன புது ஆட்கள் வர்றதுக்கோ வந்து கொஞ்சம் வந்து அது ஒரு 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 கொஞ்சம் என்னப்பா இது என்ன இவ்வளோ பெரிய போர்டுங்கிறீங்க, இது பண்ணுறீங்கன்னு சொல்கிறோம். சி ஆஸ்திரேலியாவுக்கு இது நேஷனல் கேம், இங்கிலாந்துக்கு இது நேஷனல் கேம், நமக்கு இது கிடையவே கிடையாது.
ம். கிடையாது கிடையாது.
பட் ஆனால் நமக்கு நம்மளை பேஸ் பண்ணி தான் இவ்வளோ பெரிய ஒரு வர்த்தகம் அப்படி இருக்கிறச்ச நம்ம அதில் கொஞ்சம் சக்ஸஸ் கொஞ்சம் காமிச்சா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி பார்ப்பாங்க. Which is போர்டும் அதை தான் வந்து பார்க்கவும் செய்யும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்டை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த முறை வந்து இந்த கோச் பற்றின பேச்சு வந்து கிளப்பப்படுது. பொதுவாகவே நம்ம வந்து கோச் பண்ணும்போது நிறைய வந்து இப்போ இந்த சமீப காலத்தில் நிறைய இந்த கோச் சம்மந்தப்பட்ட கான்ட்ரவர்சியை பார்த்துருக்கோம். இவர் இப்படி வரல, அப்படி வரல, அவருக்கு அவருக்கு இவருக்கு சண்டையா, இவருக்கு இவருக்கு பிரச்சனையா, அவர் இல்லாமல் வந்து போச்சு, இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து பேச்சு போயிட்டு பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறோம். எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா வந்து யாரை வேணால் கொண்டு வாங்க, எப்படி வேணால் பண்ணுங்க, இந்தியாவுக்கு அடுத்த ஒரு அடுத்து போய் ஏன்னா தொடர்ச்சி லைனே இப்போ நம்ம ஐசிசி ட்ராஃபிஸ் இருக்குது, டி டுவெண்ட்டி world cup, அதை விட்டு அடுத்த வருஷம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிஞ்சவொடனே உங்களுக்கு வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அதுக்கடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்தோடனே அடுத்த ஒரு வருஷத்தில் வந்து T twenty world cup mean உங்களுக்கு வந்து main world cup twenty twenty seven world cup, அது உங்களுக்கு என்ன சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து சொல்லிட்டு போயிட்டு வந்திருக்காங்க, அந்த வேர்ல்டு கப்புக்கு வந்து ரெடி ஆகும். இப்படி லைனப்பாக நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு தேவை வந்து ஒரு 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 someone who can take the risk, who can bring the young talent in, அந்த யங் டேலண்ட்டை பேக் பண்ணி புஷ் பண்ணி அடுத்த லெவல் வந்து தள்ள வைக்கிறதுக்கு வந்து ஒரு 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 கோச் நமக்கு வந்து தேவை. அந்த கோச்சோட ரிசல்ட்ஸ் தப்பாக கூட போகலாம், வரலாம் வரலாம், பட் அவரோட ஃபைண்டு வந்து கண்டிப்பாக ஒரு சேஞ்சை கொண்டு வரும். இதை எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும், இப்போ கிரேக் சாப்பல் நம்ம சொல்லுவோம், கிரேக் சாப்பல் வந்து ரொம்ப மோசமான கோச்சுப்பா, இந்தியா வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சுப்பா, இந்தியாவுக்கு வந்து ஒரு ஒரு ஒஸ்ட் ஒஸ்ட்டு காலம் அப்படிலாம் நம்ம எல்லாம் பேசி போயிட்டு இருந்துட்டோம்.
ம்.
பட் அவர் காலத்தில் டெபியூ ஆன பிளேயர்ஸ் தான் அடுத்த அந்த ஒரு ஃபிஃப்டி ஒரு world cup ஆன அந்த ஜெயிச்ச போது இருந்தாங்க. Dhoni யா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து கூட வந்து ரெய்னாவாக இருக்கட்டும், இர்ஃபான் பதான் இருக்கட்டும், யுவராஜ்லாம் முன்னாடி வந்துட்டு, பட் ஆனால் எடுத்துட்டு வந்த விதம் இப்போ அவரோட அந்த காலகட்டத்தில் வந்து இவங்க இத்தனை இந்த இந்த மூணு பேர், ஸ்ரீசாந்தா இருக்கட்டும், இந்த இந்த பிளேயர்ஸ்லாம் வந்து எங்கே வந்தாங்க போனாங்க, பி உங்களுக்கு வந்து பியூஷ் சாவ்லா இருக்கட்டும், எங்கே வந்தாங்கலாம் பார்த்தீங்கன்னா இவரோட அந்த ஒரு இதுதான் முனாஃப் பட்டேல் தான் வந்தாங்க இந்த அந்த ஒரு டைமில் தான் டூ தௌசண்ட் ஃபோர் அந்த ஜான் ரைட் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த இந்த டைமில் தான் சொல்லி வந்திருக்காங்க.
யுவராஜ்.
ஜான் ரைட் அடுத்து கிரேக் சாப்பல் வர அந்த டைமில் தான் வந்திருக்காங்க. அவர் ரிசல்ட்ஸில் தப்பாக தோணலாம், பட் அவர் எடுத்த பிளேயர்ஸ் தான் உங்களுக்கு பிக் மேட்ச்சில் ப்ரூவ் பண்ணுது. ரைனாவை நம்ம ஏன் ரைனான்னு சொல்கிறோன்னா அந்த ரெண்டு ஒரு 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 முக்கியமான நாக் அவுட்ஸ் மேட்ச்லேயும் ரெண்டு நாக் அவுட்ஸ்லேயும் வந்து ஒரு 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 சூப்பரான கேமியோ ஆடிருப்பார். ஆஸ்திரேலியா கூட ஒரு கேமியோ ஆடி இருப்பார், பாகிஸ்தான் கூட ஒரு கேமியோ ஆடிருப்பார்.
ம்.
இரநூத்தி முப்பது போயிருக்க வேண்டிய ஸ்கோரை இரநூத்தி அறுபது எடுத்து போகிறதுக்கு காரணம் ரைனோட இன்னிங்ஸ் பாகிஸ்தான் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில். ஆஸ்திரேலியா கூட யுவராஜ் சிங் இந்த பக்கம் ஆடிட்டு இருக்கும்போது ஏத்தாப்புல இருந்து ஆங்கர் பண்ணி அடிச்சு கொடுத்தது ரெய்னா.
ரெய்னா.
ஸோ ரெய்னா எங்கே வந்தார் வந்து இங்கே அவரோட ரூட்ஸ் எங்கே இங்கே இந்த மாதிரி பேக் பண்ணி சூப்பர் சப்னு ஒரு கான்செப்ட் இருக்கும் அந்த டைமில், இம்பாக்ட் பிளேயருக்கு முன் மாதிரி அந்த டைமில் அப்படி உள்ளே வந்து ரெகுலராக ஆடி உள்ளே வந்தது தான் சுரேஷ் ரெய்னா.
ம்.
அந்த மாதிரி ஒரு டேலண்ட்டை ஃபைண்ட் பண்ணி இந்த டேலண்ட்டை பேக் பண்ணி அந்த டேலண்ட்டை க்ரூம் பண்ணி ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் பரவாயில்ல சொல்லி பேக் பண்ணுற பிளேயர்ஸ் ஒரு கோச்சிங் ஸ்டாஃப் வேணும். ஸோ அந்த கோச்சிங் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். பட் தெரியல இப்போ கேப்டன்சி சேஞ்ச் இருக்குமா, டி டுவெண்ட்டி world cup போனதுக்கப்புறம் கேப்டன்சி சேஞ்ச் இருக்குமா, இல்லை நம்ம என்ன ஆகும் போகும்னு தெரியல. மொத்தம் ஜூனோட வந்து த த லெஜெண்டரி வால் அவரோட வந்து இது முடியுது. உங்களுக்கு வந்து வால், ஐ மீன் ராகுல் டிராவிடோட இது முடியுது.
Rohit Sharma வோட வால்
Rohit Sharma தெரில, T T twenty world cup தான் தெரியும் நம்ம நினைக்கிறோம்.
ம்
அவர் டென் இயர் முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து மாறுறோம்னு சொல்லியிருக்காங்க. அவரே கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. But with with all due in course அவரோட அந்த திருப்பி அவர் கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம லாஸஸ் மட்டும் ஐசிசி ஈவெண்ட் லாஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் லாஸ் ஆச்சு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் நமக்கு வந்து இந்த ஒரு ஒரு இது லாஸ் ஆச்சு. தென் நம்ம வந்து ஹோம்லேயே world cup அதையும் நம்ம லாஸ் பண்ணோம். இப்படி ஏகப்பட்ட இது வரும்போது ராகுல் டிராவிட் அவர் ஒரு கான்ட்ரவர்சி இல்லாத ஒரு cricket கரியர் இருந்த ஒரு மனுஷன். அவர் இதை என்ன இப்போ என்னப்பா என்னப்பா நீ வந்து ஜூனியர் டீமை வந்து காமிச்ச சீனியர் டீம் வச்சு காட்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு பேர்லாம் வந்து எதிர்பார்க்க மாட்டார்.
ம்
ஸோ வேற கோச் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி ஒரு ஃபாரினர் வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ நான் ஒரு கோச் வர்றப்போ அவங்களுக்கு எப்போதுமே ஒரு ஃபேவரட் பிளேயர்ஸ் சொல்லிட்டு கொஞ்சம் பிக் பண்ணி அவங்களுக்கான தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கான இது நிறைய விஷயம் இருக்கும், நம்ம பார்த்துட்டே இருந்திருப்போம். இப்போ புது கோச் வர்றப்போ அடுத்து இருக்கக்கூடிய இந்தியன் பிளேயர்ஸான ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், ரிங்கு சிங்கா இருக்கட்டும், இவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கப்படுமா? இங்க?
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ இப்போ இந்தியன் டீம் நம்ம சொன்னாலே உங்களுக்கு it's not about team of players, it's team of super stars, every one in their own way.
ம்
இப்போ வந்து தமிழ்நாடு லெவல்லேருந்து போன பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அண்ணா வந்து சூப்பர் ஸ்டார் தான்.
ம் டாப்ல இருக்கு.
அடுத்து இப்போ நட்டு வந்தால் நட்டு எமர்ஜிங் ஸ்டார் அந்த மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி இப்போ சஞ்சு சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா கேரளா சூப்பர் ஸ்டார் மாதிரி தான்.
ம்
எப்படி அங்கே ஒரு ஒரு லாலேட்டன், மம்முக்கா, அந்த ஃபஹத் ஃபாசில் அந்த மாதிரி ஒரு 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 செலிப்ரேட் பண்ணாலும் ஒரு ஒருத்தர் பார்த்து அவ்வளோ அந்த ஒரு செலிப்ரேஷன்.
சஞ்சு சாம்சன்.
ஸோ இங்கே இந்த இந்தியன் டீமை லீட் பண்ணுறதும் ஒரு கோச் பண்ணுறதும் மற்ற டீமை கோச் பண்ணுறது ஏன் difference? It's a team of super stars in their own unique way. So அப்படி இருக்கிறச்சே ஒரு கோச் வந்து கொஞ்சம் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு ரொம்ப ரிஜிடாக நம்ம வந்து ஓல்ட் ஸ்கூல் டைப் வந்து விராட் கோலிக்கும் அனில் கும்ப்ளேக்கும் அந்த பிரச்சனை வந்தபோது சொன்னாங்க, ரொம்ப ஓல்ட் ஸ்கூல் டைப்பாக இருக்கிறாரு, ரொம்ப ரிஜிடாக இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி அனில் கும்ப்ளே பற்றி விராட் கோலி சொன்னாங்க.
ம்
இத்தனைக்கும் Virat and Anil Kumble go long way.
ம்
Royal Challengers பெங்களூரோட இனிஷியல் ஸ்குவாடில் வந்து விராட் கோலி வேணும்னு பிக் பண்ணி சூஸ் பண்ண அந்த டைம்லேருந்தே Anil Kumble is mentor, senior by and large எங்கேயோ in with with regard to Virat Kohli. But அவருக்கு இதுவுமே இந்த கிளாஷ்லாம் வந்துச்சு போச்சு ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஹேண்ட்லிங் வந்து நமக்கு வந்து எப்போவுமே நமக்கு ஒரு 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 பேலன்ஸ் கரெக்டாக கிடைக்கணும். ஆப்வியஸ்லி இப்போ யங்ஸ்டர்ஸ் இப்போ நீங்கள் ருத்துராஜா மறந்துட்டீங்க, ருத்துவை மிஸ் பண்ணிட்டீங்க போயிட்டீங்க.
ம்
ஏகப்பட்ட இந்த ஸ்டார்ஸ் வந்து இருக்கிறாங்க போகிறாங்க. ஒன்று இந்த ஸ்டார்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்ச புரிஞ்ச ஒரு இந்தியன் கோச் இருந்தால் ஓகே இவங்களுக்கு இது ஓகே இவங்களுக்கு இந்த ப்ரிஃபரன்ஸ் சொல்லி பண்ணுவாங்க. இல்லை okay one standard for all இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நமக்கு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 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 தாட் அப்ரோச்சோ ஒரு ஒரு அப்ரோச்சை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்ட்ராட்டஜிக் அப்ரோச்சாக கொண்டு போன ஒரு கிறிஸ்டன் மாதிரி, ஒரு டங்கன் ஃபிளெச்சர் மாதிரி, இல்லை வந்து ஒரு ஜான் ரைட் மாதிரி அப்படி ஒரு என்விரான்மெண்ட் கொடுக்குற ஒரு கோச்சை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ம்
பட் ஃபேவரட்டிசம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அன்லஸ் அன்டில் இப்போ வந்து ரொம்ப வந்து அவங்களோட ipl கோச்சே கொண்டு வரும்போது தான் வந்து இந்த ஒரு ஃபேவரட்டிசம் வரும். பட் ஆப்வியஸ்லி அந்த ரிஸ்க்கை பண்ண விட மாட்டாங்கன்னு நான் நம்புறேன் டீம் இந்தியாவோட இது பொறுத்த வரைக்கும்.
ஓகே. நம்ம ஒரு பழைய வீடியோ பார்த்துருவோம், கோபிநாத் பேசியிருப்பாரு, இந்தியன் பிளேயர்ஸ் எடுத்து பார்த்தா individually they are strong, collectively they are weak அப்படின்னு இருக்கும். அது கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் ஸ்குவாட்ல அப்பப்போ அது ப்ரூவ் ஆகுது. திடீர்னு வந்து ஒரு ரன் அவுட் ஆனாலோ, ஒரு ரன் வந்துட்டு திடீர்னு வேணாம்னு சொன்னாலோ உடனே அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் வந்துருது. அந்த ஒரு கெமிஸ்ட்ரி திரும்ப அவங்களுக்குள்ள பிக் ஆகிறதுக்கு ஒரு ஃபோர் ஓவர்ஸாக மினிமம் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஈகோ கிளாஷ் இப்போ இருக்கக்கூடிய அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷன் டீம்ஸ்க்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
சி மோர் ஆர்லெஸ் இப்போ எல்லாருமே வந்து இப்போ இந்த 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 கிளாஷோ இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு ஹீட்டர் ஆர்குமெண்ட்ஸோ உங்களுக்கு வந்து ipl வந்து பிரேக் பண்ணுது.
ம்
ஏன்னா இப்போ இந்த இப்போ இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி இவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஸ்டேட்டுக்கு ஆடுவாங்க. அந்த ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட் போகணும், கம்பீட் பண்ணும்போது வந்து other player compete once under India they play for same India. But அதை விட இன்னும் ஈஸியாக எப்படி ஆகுதுன்னா அந்த கமராடரி பில் ஆகிறத விட இப்போ ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஒரே டீம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சூரியகுமார் யாதவ், Rohit Sharma ரெண்டு பேருமே டொமஸ்டிக் டீம் வந்து Mumbai தான்.
ஆமாம்,
அவங்களோட Mumbai ரஞ்சி ட்ராஃபி டீம் தான், ரஞ்சி டீம் தான் ஆடிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஆடும்போது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு கிளாஷோ இதுவும் வராது.
இந்த கிளாஷ்.
ஏன்னா they know it, இந்த சிங்க் நல்லாவே தெரியும். இப்போ இஷான் கிஷன் இந்தியாவுக்கு ஆடுறாரு, இஷான் கிஷன் ரோஹித் இஷான் கிஷனும் சூரியகுமார் யாதவ் ஆட வராங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களுக்கு வந்து இவங்க ipl டீம்லேயே அவங்க ஆடிக்கிறதுனால உங்களுக்கு பழக்கம் நல்லாவே உங்களுக்கு வந்து அந்த ஒரு எப்போ அவன் புஷ் பண்ணுறான், என்ன ஷாட்டுக்கு போகிறான் வரான், அந்த ஒரு சிங்கோ பிக் பண்ணுறதோ கரெக்டாக இருக்கும். நல்ல எக்ஸாம்பிள் வந்து ஒரு போன ஏஷியா கப் நம்ம வந்து ஸ்ரீலங்காவில் ஆடின போது இஷான் கிஷானும் ஹர்திக் பாண்டியாவும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடிருப்பாங்க.
ம்
அவ்வளோ க்ளீனாக இருக்கும் அந்த பார்ட்னர்ஷிப்பில். ஒரு ரன் டு காலோ, ஒரு ராங் காலோ இல்லை அது ஒன்னு டூவா வேணான்னு சொல்றது எதுவுமே இருக்காது. அவர் ரெண்டு பேருமே ஏதோ முன்னாடி ஆடிட்டு தான் ஆடுவாங்க. என்ன காரணம்னா இவங்க ரெண்டு பேருமே அவங்க ipl டீம்ல ஆனாங்க.
ஒரு டீமில் விளாடும்.
ipl அந்த ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம வந்து இப்போ நம்ம தாராளமாக சொல்லலாம். அது அந்த பிளேயர்ஸ்குள்ளேயும் இந்த ஃப்ரிக்ஷன்லாம் குறைச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம் ஓகே. இப்போ வர கோச் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபியர்லெஸ் ஹிட்டர்ஸை ஓப்பனர்ஸாக கொடுக்கணும். இப்போ நம்ம ரச்சின் ரவீந்திராவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஆஸ்திரேலியன்ஸ் மற்ற டீம்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா ஓப்பனில் வர்றவங்க ஃபியர்லெஸ் பேட்ஸ்மேனாக கண்டிப்பாக ஒருத்தவங்க இருப்பாங்க. இதை எடுத்துட்டோம்னா இந்தியனோட ஒரு விண்டேஜ் டீம், ஒரு பக்கம் சச்சின் நின்று விளாடுவார், சேவாக் ஃபியர்லெஸ்ஸாக போட்டு பொழந்துக்கு இருப்பார்.
போல அடிச்சு போட்டு இருப்பாரு. ஆமாம்,
அது மாதிரியான ஒரு டீம் இப்போ இந்தியாவில் நம்ம பார்க்க முடியறதில்ல. இப்போ ரோஹித்தே இறங்கினாலும் ஒரு மூணு பால் நின்று நாலாவது பால் தான் அடிக்கிறாரு. ஆப்போசிட்ல இருக்கவங்களும் கொஞ்சம் பேஸ் பண்ணி தான் விளாட்றாங்க. இப்போ நமக்கு ஃபியர்லெஸ்ஸான ஒரு ஓப்பனர் தேவை தானே?
கண்டிப்பாக தேவை. பட் அதுக்கு தான் வந்து அவங்க யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவ்வளோ தூரம் பேக் பண்ணுறாங்க. யசஸ்வி பீயிங் லெஃப்ட் ஹேண்டர், அவருக்கு வந்து அவ்வளோ ஃபுல்லாக வந்து பேக்கிங் கொடுக்க காரணமும் அதுதான்.
ம்
ஒரு ஃபியர்லெஸ் ஓப்பனர் கொடுக்குறது தான். பட் இதை தவிர்த்து வேறு ஏதாவது ஓப்பனர் இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து டேலண்ட் ஸ்கவுட்டும் நம்ம கோச்சிங் தான் நம்ம பார்க்கணும். உங்களுக்கு வந்து yes, Yashasvi Jaiswal is for sure talent to look out for. உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர். பட் இதை இவருக்கும் முன்னாடியே வந்து இதே மாதிரி ஃபியர்லெஸில் வந்து ரவி சாஸ்திரி சொன்ன வார்த்தை, அவரோட பேட்டிங்கில் நான் ஷேவாக பார்க்குறேன், டெண்டுல்கரை பார்க்குறேன், லாராவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேயரை சொன்னார் பிருத்விஷா. அவர் இப்போ அந்த கன்டென்ஷனே காணாமல் இருக்காரு பாவம், கண்டென்ட் காணாமல். இப்போ அந்த மாதிரி பிளேயர்ஸை திருப்பி ஒரு சான்ஸ் வந்து ஒரு புது கோச் நம்பி கொடுத்து வந்தால் நல்லா இருக்கும்.
ம்
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு ஒரு மைக் ஹெசன் மாதிரி, ஒரு ஒரு மைக் ஹெசன் மாதிரி இல்லை ஒரு மஹேலா ஜெயவர்தனா மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக தாட் ப்ரோ மீன் தாட் ப்ராசஸோடு கொடுத்து பண்ணுறதுல கூட வந்து கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கோச் ஒரு கொஞ்சம் வந்து கொஞ்சம் அனாலிட்டிக்கல், அந்த தசாவதாரத்தை சொல்லுவாங்க, தமிழும் தெரிஞ்சிருக்கணும், சயின்ஸும் தெரிஞ்சிருக்கிற மாதிரி பிளேயராகவும் நல்லா ஹேண்டில் பண்ணிக்கணும், சூப்பர் ஸ்டார்ஸ் ஹேண்டில் பண்ணி அட் the same time அனாலிட்டிக்கலாக இப்போ இன்புட்ஸ் அனலிஸ்ட் இன்புட் கொடுக்குறாங்க, இல்லை வந்து பேர் என்ன மேட்சப்புக்கு வந்து ரெடி டேட்டா கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இல்லை ஒரு அப்ரோச்சை வந்து புதுசாக ட்ரை பண்ண சொல்கிறாங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஆளாகவும் இருக்கணும். நல்ல எக்ஸாம்பிள் நம்ம கேரி கிர்ஸ்டன். நம்ம ஏன் கேரி கிர்ஸ்டன் தனியாக சொல்கிறோன்னா, டூ தௌசண்ட் செவன் நம்ம வேர்ல்டு கப்பை தோக்குறோம், பயங்கரமாக இங்கே வந்து கிளாஷ் ஆகுது, எல்லாம் திட்டி கிட்டி எல்லாம் உடைக்கிறாங்க, போகிறாங்க வராங்க, அவர் கையில் பொறுப்பை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு யங் டீம் வெறும் மேனேஜர்ஸை வச்சு இப்போ எங்கள் டி டுவெண்ட்டி world cup ஜெயிச்சுட்டு வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் cricket மேலே கொஞ்சம் நம்பிக்கை வர ஆரம்பிச்ச டைம், அந்த டைமில் கேரி கிர்ஸ்டன் கூப்பிட்றாங்க. கேரி கிர்ஸ்டன் ரொம்ப ஒன்றும் பெருசாக ஒன்றும் அவர் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஆடின போது கொஞ்சம் பொறுமையான பிளேயர் தான். நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அட்டாக்கிங் எல்லாம் கிடையாது, கொஞ்சம் பொறுமையாக நின்று ஆடுற பிளேயர் தான். பட் ஆனால் வேர்ல்டு கப்பிலோட ஹையஸ்ட் இண்டிவிஜுவல் ஸ்கோர் அவர் காலத்தில் அவர் தான் வச்சிருந்தார், ஒன் எயிட்டி எயிட் வச்சிருந்தார் கேரி கிர்ஸ்டன்.
ம்.
சிம்பிளாக அவர் என்ன பண்ணாருன்னா, நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் தான், கோபிநாத் சொன்ன அதே விஷயம், இண்டிவிஜுவல் நீங்கள் எல்லாமே சூப்பர் ஸ்டார்ஸ், கலெக்டிவாக நீங்கள் இல்லை போல வரல. இந்த மென்டல் ஸ்ட்ரென்த், இந்த இந்த மென்டல் ஸ்ட்ரென்த் வந்து என்ன பண்ணுறாரு, பேடி அப்டனையும் மைக் ஹானையும் உள்ளே கொண்டு வர்றாரு. ஸோ அவங்க கூப்பிட்டு வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, டீம் மீட்டிங் நார்மலாக பண்ணும்போதே எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் ரெண்டு வான்கடேயில் நம்ம ஃபைனல் ஆடும்போது இதை பண்ணுவோமா?
ம்.
எப்போவுமே ஒரு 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 ஃபார் சைட்டட் ப்ராசஸை கையில் வச்சுக்கிட்டு அந்த ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி டே ஒன்லேருந்து அந்த ஒரு ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சார். இது மைண்டில் என்ன ஆயிடுச்சு, டிஃபால்ட்டாக பிளேயர்ஸ் நம்ம அது ஆடிடுவோம், இப்போ அது மேனிஃபெஸ்டேஷனா இல்லை வந்து இது என்ன டெக்னிக்கல், பட் ஆனால் அவங்களோட எல்லா preparation, all roads lead to Rome அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களோட எல்லா ப்ராசஸும் எல்லா ஐடியாவும் எல்லா பெர்ஃபார்மன்ஸும் அதை நோக்கியே தான் வந்து அந்த இருந்துச்சு.
ஃபைனலுக்காக இருந்தது.
அதாவது எப்படி சொல்லிட்டாங்கன்னா, ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வான்கடேயில் நம்ம ஃபைனல் ஆடுற போது இதாக பண்ணுவோமா, அன்றைக்கி ஆடும்போது இந்த இன்னிங்ஸ் ஆடுவியா, என்ன இன்னிங்ஸ் எடுத்தாலும். ஸோ இப்படி ஆடும்போது ஆடும்போது அந்த பிளேயருக்கு என்ன ஆகும், ஒரு ஓகே நம்ம world cup டீமில் இருப்போம், நம்ம world cup டீமில் இருப்போம், நமக்கு வந்து அந்த மொமெண்ட் நம்ம ஹேண்டில் பண்ணுவோம் பாருங்கள். ஒரு ஐம்பதாயிரம் பேர் வான்கடேயில் கத்தும் போது, இல்லை ஒரு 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 நூறு கோடி பேர் டிவியில் பார்க்கும்போது வான்கடேயில் நம்ம பண்ணுவோம் போவோம். அது அவங்க ப்ரெஷர் இப்போ அங்கே போய் அந்த அந்த மொமெண்ட் ஆடும்போது அவங்களுக்கு ஈஸியாக போயிடும். அந்த மொமெண்ட்டுக்கு அவங்க போகும்போது இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இந்த இது பண்ணுவோம், திருப்பதியில் நம்ம லைன் நிற்கும் போது வெளில இருக்கும்போது அப்படி புஷம், இந்த மொமெண்ட் உள்ளே போனால் டப்புன்னு எல்லாம் மறந்து மறந்துடும்.
ஆமா.
அந்த மாதிரி அந்த அந்த பாயிண்ட் நுழைய வரைக்கும் அவ்வளோ ப்ரெஷருக்கு அவங்க ஃபேஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணிட்டாங்க, மீடியா ப்ரெஷரில் ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அந்த மொமெண்ட்டில் போகும்போது they can be normal. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த world cup ஃபைனலில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பத்து ஓவர் நம்ம கையில் இருப்போம், அப்புறம் கடைசி ஒரு அஞ்சு ஓவர் அடி திஸ்ரா பெரேராவும் குலசேகராவும் அடிச்சு கிடிச்சு ஸ்கோரை டூ செவன்டி கொண்டு போயிடுவாங்க.
இப்போ வந்து மொதல் பாலே மலிங்கா விக்கெட் எடுத்துருவாரு, டெண்டுல்கர் ஒரு இருபது ரன்குள்ள போயிடுவாரு வந்துடுவாரு.
ஆமாம்,
பட் கௌதம் கம்பீர் பேனிக் ஆகல, விராட் கோலி பேனிக் ஆகல, ராங் காலிங் எதுவும் வரல, போல வரல. ஆனால் அதை விட கூலாக வந்து தலையும் கம்பீரும் வந்து ஆடி முடிச்சாங்க. ஏன்னா இங்கே இந்த ப்ரிப்பரேஷன் பின்னாடி, இந்த மென்டல் ப்ரிப்பரேஷன் பின்னாடி இருந்துச்சு. நம்ம ஒரு என்ன சொல்லுவோம், வேர்ல்டு ஃபார்மே இல்லாத Dhoni ஏன்பா இறக்கி விட்றீங்க, எப்படிப்பா Dhoni போய் ஆட முடியும், ஃபார்மே இல்லைப்பா அப்படின்னு. பட் ஏன் Dhoni யால் ஆட முடிஞ்சதுன்னா இந்த கண்டிஷனுக்கு, இந்த ப்ரிப்பரேஷனுக்கு அவங்க லாங் ப்ரிப்பேர், இந்த மாதிரி அப்ரோச் ஒரு கோச் கிட்டேருந்து வந்ததுனால தான் நம்ம இந்த கப்பை இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு கப்பை ஜெயிக்க முடியுது.
Welcome.
வர கோச்சும் இது ஒரு கேரி கிறிஸ்டனோட அந்த ப்ளூ பிரிண்ட்டை எடுத்து ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். நமக்கு ஜான் ரைட் வந்தபோதும் சரி, இல்லை கேரி கிர்ஸ்டன் ஒரு டீம் இந்தியா ஃபைனல் உள்ளே போச்சு, கேரி கிர்ஸ்டன் ஜெயிக்க வச்சு காமிச்சாப்ல. கேரி கிர்ஸ்டன் அப்ரோச்சை வந்து டீம் இந்தியா இப்போ இருக்க செலெக்ஷன் கமிட்டி ஃபாலோ பண்ணி அதே மாதிரி ஒரு ஒரு கோச்சை நம்ம சொன்ன மாதிரி மஹேலா ஜெயவர்தனா, ஒரு ஒரு ஸ்டீஃபன் ஃபிளெமிங், இல்லை வந்து நம்ம வந்து பேர் ஒரு மைக் ஹெசன், இந்த மாதிரி உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கன்ஃபார்மாக நம்ம வந்து ஒரு ஒரு அடுத்த ஒரு டெக்கேடில் டாமினேட் பண்ணி, இப்போ நம்ம டூ நம்ம கடைசி டாமினேட் பண்ண டெக்கேட் டுவெண்ட்டி தேர்ட்டின்னு முடிஞ்சு போச்சு.
ம்
அடுத்து இந்த ஒரு டெக்கேடில் வந்து நம்ம டாமினேஷன் சொல்ல முடியாது, எல்லாத்துலேயும் போனோம், பட் தோத்துட்டு வரோம். இப்போ ஆஸ்திரேலியாவும் ஸ்ரீலங்காவும் நம்ம வந்து ஐசிசி ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமே most number of I C C finals போயிருப்பாங்க.
ஆமாம்,
பட் ஆஸ்திரேலியா ஏன் சாம்பியனாக இருக்குது, ஸ்ரீலங்கா கீழே இருக்குன்னா ஸ்ரீலங்கா தோக்கிறதுனால, ஆஸ்திரேலியா அங்கே ஜெயிக்கிறதுனால. நம்ம ஏன் வந்து இப்போ நம்ம அடுத்த ஒரு சோக்கர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு டேக் இருந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. அது உடையணும்னா கொஞ்சம் இந்த approach, big match consistency, big மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணுறது, இல்லை பிக் மேட்ச் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறது, இந்த அப்ரோச் மாத்திர ஒரு கோச் தேவை. ஹோப்ஃபுல்லி டச் வுட் அந்த மாதிரி கோச் வருவாருன்னு பார்ப்போம் இந்தியாவுக்கு.
ஓகேண்ணே, வெயிட் பண்ணி பார்ப்போம் கோச்சஸ் வந்து மேட்சஸை மாற்றுறாங்களா அப்படின்னு.
<laughs> எனக்கும் நம்பிக்கை இருக்கு.
Thank you so மச்ண்ணே.
Thanks.
Okay.